சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உங்களுக்காக என் இதயத்தில் எப்பவும் ஒரு இடம் இருக்குங்க. சரி, வந்தது தான் வந்தேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் கொடுப்பீங்களா? உங்கள் கையால் ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தீங்கன்னா குடிச்சிட்டு போவேன். ப்ளீஸ்.
என்னடா
நீ போகிற வழியில் என்னை ட்ராப் பண்ணிடுறியா?
நான் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன், வீட்டில் ட்ராப் பண்ணட்டுமா?
ஏன் ஆஃபீஸ் போலியா? லீவா?
அது இன்னைக்கு நம்ம வினோத் மேரேஜ் இன்விடேஷன் கொடுத்துருந்தான், கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருந்தா நான் அட்ரஸை மறந்துட்டேன். இன்விடேஷன் வீட்டில் இருக்குது, எடுத்துகிட்டு வரலான்னு போகிறேன்.
அவர் ரிசப்ஷன் தானேடா, நானும் ஈவினிங் போகிறேன். எனக்கு அட்ரஸ் தெரியுமே, அதுக்காக இவ்வளோ தூரம் பெட்ரோல் வேஸ்ட் பண்ணி வீட்டுக்கு போனோமா என்ன?
நல்ல ஐடியாவாக இருக்குது, எனக்கு தோணாமல் போயிடுச்சு. எனிவே thanks, வரேன்.
டேடே எர்ரா, ஐடியா கொடுத்த என்ன அம்போன்னு விட்டுட்டு போகிற?
சரி சரி உக்காரு, உன்னெல்லாம் ஏற்றிட்டு போனால் தண்டத்துக்கு வண்டி கொடுத்துருக்காங்க, உட்கார்.
அதானே பார்த்தேன்.
இந்தாங்க. எப்போ நீங்கள் உதவி கேட்பீங்கன்னு நான் காத்துக்கிட்டு இருப்பேன். வரட்டுங்களா?
ம்.
ஐயோ என்ன விட்டுருங்க சார், என்ன அடிக்காதீங்க சார். ஐயோ உடம்பெல்லாம் வலிக்குது.
உண்மையை சொல்ற வரைக்கும் பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது, என்ன புரியுதா? அப்புறம் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸ்கூலுக்கு போன என் பேத்தி இன்னும் திரும்பி வரல.
நல்லா தேடி பார்த்தீங்களா?
நல்லா தேடி பார்த்துட்டேன்.
எங்கேயாவது விளையாடிட்டு இருக்க போறா?
இல்லை சார், எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். ஸ்கூலில் கூட விசாரித்தேன், அவள் எங்கேயுமே இல்லை. அதான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். ஏற்கனவே குழந்தைய மாப்பிள்ளை ஸ்கூலில் வந்து பார்த்ததா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் அவரை கூப்பிட்டு கண்டிச்சிங்க.
மறுபடியும் உங்ககிட்ட விளையாடுறாரு அவரு?
அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு என் மாப்பிள்ளை மேலே சந்தேகமாக இருக்குது. என் பேத்தி அனாவசியமாக எங்கேயும் போக மாட்டா. ஸ்கூலை விட்டால் டியூஷன், டியூஷன் விட்டால் வீடு, இப்படி தான் இருப்பாள்.
இன்ஸ்பெக்டர் வேற ஒரு கேஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு. வந்த உடனே ஆக்ஷன் எடுக்க சொல்கிறேன். கவலைப்படாதீங்க.
மாப்பிள்ளை மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அவர் தான் கூட்டிகிட்டு போயிருக்கணும். எப்படியாவது என் பேத்தியை கண்டுபிடிச்சி கொடுங்க சார்.
எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்களும் தேடி பார்க்குறோம், எப்படியும் கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கும் ரைட்டுகிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க.
Okay sir.
ம்.
சார் வாங்க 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 வாங்க, உட்காருங்க. இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, ஒன்றும் வேணாம்.
சொல்லுங்க சார்.
என் பேத்தி அனுவை காணோம்மா.
அனுப காணுமா?
ஆமாம்மா, நம்ம பாப்பாவும் அனுவும் ஃப்ரெண்ட்ஸுன்னு எனக்கு தெரியும். அதான் ஒரு வேளை இங்கே வந்திருக்காளா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
இங்க எதுக்கு சார் வரப்போறா? ஒரு நிமிஷம் இருங்க, சுவாதி கேட்குறேன்.
ஆ,
சுவாதி, சுவாதி இங்க வாயேன்.
இருடி, எங்க அம்மா கூப்பிடுறாங்க, போயிட்டு வந்துடுறேன். என்ன மம்மி?
உன் ஃப்ரெண்ட் அனுவை பார்த்தியா?
பார்த்தனே, ஸ்கூல்ல தான்.
எங்க பார்த்த? டியூஷனுக்கு வந்துருந்தாளா?
இல்லையே.
டியூஷனுக்கு வரலங்கிறாளே சார். சார் நீ போய் விளையாடு.
அவள் கூட படிக்கிற எல்லா குழந்தைங்க வீட்லேயும் கேட்டு பார்த்தேன், எங்கேயுமே வரலன்னு சொல்கிறாங்க.
வேற எங்க போயிருப்பா?
நான் நினச்சேம்மா, இதெல்லாம் உங்கள் அண்ணன் ராமுவோட வேலையாக தான் இருக்கும். குழந்தைய அவர் தான் கடத்தியிருப்பார்.
என்ன குழந்தைய அவர் கடத்தினாரா? என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம்மா, அதனால தான் வர்ற வழியிலேயே போலீஸ் ஸ்டேஷனில் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்தேன்.
போலீஸ்? சார் தயவு செஞ்சு நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. வசுந்தரதாஸ் விஷயத்துல அவரை நீங்க வீட்டை விட்டு வெளியில அனுப்புனீங்க, ஓகே. குழந்தைய பார்க்க கூடாதுன்னு போலீஸை வச்சு மிரட்டினீங்க, அதை பத்தியெல்லாம் நான் ஒன்னும் சொல்லல. இது ரொம்ப சாதாரண ஒரு விஷயம். அதுவும் குழந்தைய அவர் கடத்தினாரா இல்லையான்னு கன்ஃபார்மா உங்களுக்கு தெரியாது. இதுக்கு எதுக்கு சார் போலீஸ்க்கெல்லாம் போகணும்?
எனக்கு தெரியுமா, அவர் தான் கடத்தி இருக்கணும்.
இருக்காது சார், நிச்சயமா இருக்காது. அப்பாவை பார்க்கணுங்கிற ஆசையில இவளே அவரை தேடி போயிருக்கலாம் இல்லையா
அது எப்படிம்மா முடியும்? அது எப்படி முடியும்? எங்கேயோ இருக்கிறவனை தேடிக்கிட்டு சின்ன குழந்தை போயிடுவாளா?
சார்? பெத்த தகப்பத்தா பொண்ணை கடத்துவாரா?
உனக்கு அவரை பற்றி ஒன்றும் தெரியாது. என் சொத்தை பறிக்கிறதுக்காக என்கிட்ட என்ன வேஷமெல்லாம் போட்டார் தெரியுமா? என்னை மிரட்டுறதுக்காகவே என் பேத்தி அவர் கடத்தியிருப்பார்.
ப்ளீஸ், அவரை பத்தி எனக்கு தெரியும் சார்.
உன் அண்ணங்கிறதுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறியா?
நிச்சயமா இல்ல, ஒரு குழந்தைக்கு தாயா பேசுறேன். தகப்பனையும் மகளையும் பிரிச்சுட்டு உங்க தரப்பு நியாயத்தை மட்டுமே பேசுறீங்களே, நடுவுல பாசம் ஒண்ணு இருக்குல்ல, அதை மறந்துட்டு போலீஸை கொண்டு வந்து நிறுத்துறேங்கிறீங்களே, இது நியாயமா சார்?
இவ்வளவு பேசுறிய, நாளைக்கு என் பேத்திக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன் குழந்தைய பதிலுக்கு எனக்கு தருவியா?
ஓகே சார், அப்படி உங்க பேத்திக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என் குழந்தைய தரேன். திருப்தி தானே? வாங்க போய் தேடி பார்க்கலாம்.
இதை பாரு அனு, நீ கேட்ட பொம்மை ஐஸ்கிரீம் எல்லாம் அப்பா வாங்கி கொடுத்துட்டேன். வேற என்ன வேணும் உனக்கு?
போதும் டாடி.
ஓகே. ம் அனுக்குட்டி, அப்பா சொன்னபடி நல்லபடியா தாத்தா கிட்ட இருக்கணுமா. அப்பா உன்னை அடிக்கடி வந்து பார்ப்பேன், சரியா?
கண்டிப்பா வரணும், என்னை ஏமாத்த கூடாது.
கண்டிப்பா வரம்மா, நீ ஐஸ்கிரீம் சாப்பிடு. இதை பாரு அனு, நானே உன்னை தாத்தா வீட்டில் விட்டுறேன்னா இந்த மாதிரி மறுபடியும் தாத்தா விட்டுட்டு வரக்கூடாது, சரியா?
ம் ம் சரி.
ம். Auto auto.
ஏய், என்ன திமிர் இருந்தா எவ்வளவு சொல்லியும் கேட்காம குழந்தைய கடத்துவ? விடியா யோ விடியா விடியானா
சார், என்ன சார் இது? சார் சார், என் குழந்தை,
என்ன விடுங்க டாடி, டாடி என்ன விடுங்க.
குழந்தைய விடுங்க சார். என் குழந்தை சார், குழந்தைய விடுங்கண்ணா, விடுங்க சார். என் குழந்தை சார் இது.
என் பேச்சை விடுங்க.
அனு,
தாத்தா.
ஏரியா ஜீப்ல
ஜீப்லியா? எதுக்கு?
குழந்தைய கடத்திட்டு எதுக்கு நான் கேள்வி கேட்கிறேன்?
சும்மா அர்த்தம் இல்லாத பேசாதீங்க சார். இது என்னோட குழந்தை, கடத்தணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
அப்ப ஸ்கூலுக்கு போன குழந்தை உன்கிட்ட எப்படி வந்துச்சு?
என்ன பார்க்கறதுக்காக வந்திருக்கா சார்.
கதையெல்லாம் விடாதையா.
இதை பாருங்க சார், உங்க சட்டத்துக்கும் மிரட்டலுக்கும் நான் வேணா கட்டுப்பட்டு குழந்தைய பார்க்காம இருக்கலாம். ஆனா குழந்தைக்கு சட்டம்னா என்ன சார் தெரியும்? அதுக்கு தெரிஞ்சதுன்னா பாசம் மட்டும்தான். அதனால தான் என்ன பார்க்க வந்தா. நீங்க வேணா குழந்தைய கேட்டு பாருங்க
நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. குழந்தைய கடத்தினாதான் உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. ஏறு ஜீப்ல.
சார். அது
எக்ஸ்கியூஸ் மீ இன்ஸ்பெக்டர், ஒரு நிமிஷம். செல்லம், ஆண்டி கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். ம், அப்பா உன்னை பார்க்கறதுக்கு ஸ்கூலுக்கு வந்தாரா?
ம் இல்லை, எங்க அப்பாவை எனக்கு பார்க்கணும் போல தோணுச்சு, அதனால நான் தான் போய் பார்த்தேன்.
சரி, ஓகே ஓகே ஓகே. கேட்டிங்களா சார்? போதுமா? அப்பா மக உறவுக்குள்ளேயும் உங்க சட்டம் பாயுமா சார்? பெத்த அப்பாவை தேடி பொண்ணு போயிருக்கா, இது தப்புன்னு எந்த செக்ஷன் சொல்லுது?
அவர் கொடுத்த பெட்டிஷன் படி நடவடிக்கை எடுத்தோம். நீங்க யார் குறுக்க பேசுறதுக்கு? யார் சார் இவங்க?
ஓ, அப்போ யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்க என்ன ஏதுன்னு விசாரிக்காம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
என்ன சொல்றீங்க நீங்க?
நான் இந்த கம்பெனியோட Manager சார். நான் இப்போ இந்த பெரியவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன். என்னன்னா, தன் மருமகன் மேல் உள்ள முன்விரோதம் காரணமாக தன்னோட பேத்திய கடத்திட்டுதா பொய் புகார் கொடுத்திருக்காருன்னு. அப்படி நான் கொடுத்தா நீங்க இவர் மேல ஆக்ஷன் எடுப்பீங்களா, இல்ல இவர் பெரிய பணக்காரர் அப்படிங்கிறதுக்காக இவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா? அப்படி நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு வைங்க, நான் மேலிடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். சிட்டி கமிஷனர்ல இருந்து ஐஜி வரைக்கும் போய் மீட் பண்ணுவேன். பரவாயில்லைங்களா
என்ன சார் கம்ப்ளைண்ட்டையும் கொடுத்துட்டு ஒரு வில்லங்கத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்க. நாங்கள் வரோம் மேடம்.
சார்? உங்க பேத்தி கிடைக்கலன்னா நான் என் குழந்தைய கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போ நீங்க உங்க பேத்தியவே கூட்டிட்டு போலாம்.
பையன் எடுத்துக்க வா.
அனு, சபாஷ் காஞ்சனா, உன் நாடகம் ரொம்ப பிரமாதமா இருந்தது.
ம், காசு கொடுத்துட்டு நடிப்பை பாராட்டணும், போசிலேயே பார்த்துட்டு பாராட்டுறீங்களே.
என்ன கிண்டல் பண்றியா? என் மாமனாருக்கு என் மேல இவ்வளவு வெறுப்பு வர காரணமே நீதான்.
ஆட, இது நல்ல கதையா இருக்கே. உங்க மாமனாருக்கு உங்க மேல வெறுப்பு வர்றதுக்கு நானா காரணம்? உங்க முட்டாள்தனத்தினால உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
மாமனாரை கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சுட்டு இப்போ என்னடான்னா அவங்க முன்னாடி போலீஸ்கிட்ட என்னை காப்பாத்துற மாதிரி ஆக்ட் பண்ற.
எனக்கு இந்த ஆக்டிங் எல்லாம் பண்ண தெரியாதுன்னே. மொத்த ஆக்டிங்கை தான் நீங்களே சேர்த்து பண்ணிட்டீங்களே.
ஏய், நீ எதிர்பார்க்கிற மாதிரி அவ்வளோ சீக்கிரம் நான் ஏமாற மாட்டேன். ஆமா, என் குழந்தை கையை பிடிச்சி என் மாமனார் கிட்ட கொடுக்கறதுக்கு நீ யாரு? உனக்கு என்ன உரிமை? நீ யாருன்னு கேட்கறேன்ல.
நான் வா அத்தை அந்த உரிமையில தான்.
இப்ப சொல்ற கேட்டுக்க. எப்படி என் குழந்தைய என்கிட்டேன்னு பிரிச்சு என்னை துடிக்க வச்சியோ அதே மாதிரி உன் குழந்தைய உங்ககிட்டேன்னு பிரிச்சு பெத்த பாசம்னா என்னன்னு புரிய வைக்கிறேன். ஏய், எப்படி நான் துடிக்கிறேனோ அதே மாதிரி உன்னையும் துடிக்க வைக்கிறேன். தயாராரு, வரட்டா?
தோகை மயிலே தோகை மயிலே கொஞ்சம் நில்லம்மா, பன்னிரு தோளுடையவனை முருகக் கடவுளை கண்டால் வரச் சொல்லம்மா. தோகை மயிலே தோகை மயிலே கொஞ்சம் நில்லம்மா, பன்னிரு தோளுடையவனை முருகக் கடவுளை கண்டால் வரச் சொல்லம்மா. விரதமிருந்து விரதமிருந்து இளைப்பதை சொல்லம்மா. விரதமிருந்து விரதமிருந்து இளைப்பதை சொல்லம்மா. நாளை விடியற்காலை கனவிலேனும் வரச் சொல் மயிலம்மா.
கல்யாணி, என்ன அங்கேயே நின்னுட்ட? உள்ள வா.
உன்னுடைய பாட்டு என்னை அப்படியே கட்டி போட்டுடுத்து. மனுஷாலோட குரலுக்கு இவ்வளவு மந்திர சக்தி இருக்குமா? நீ சாதாரண மனுஷி இல்ல வாணி, சாட்சாத் அந்த சரஸ்வதியே தான்.
ஐயோ கல்யாணி, நீ இப்படிலாம் சொல்லி அந்த சரஸ்வதி நிந்திச்சிடாத.
இல்ல வாணி, நான் இதை ஒப்புக்காக சொல்லல. உன் பாட்டை கேட்கறப்பெல்லாம் என் மனசை போட்டு அப்படியே பெசையறது. இது குரலா இல்ல புல்லாங்குழலா?
நானும் இல்ல கல்யாணி, இந்த ராகத்தை யார் பாடினாலும் அப்படிதான் இருக்கும்.
அது என்னவோ வாணி, நேக்கு உன் அளவுக்கு ஞானம் கிடையாது. நேக்கு ராகமும் தெரியாது, தாளமும் தெரியாது. நான் ஒரு ஞான சூன்யம். பூவோடு சேர்ந்த நாறு மாதிரி நேக்கு உன்னோட இருக்கிறதான் பெருமையா இருக்கு. அதுல ஒரு குறை வந்துடக்கூடாதுன்னு நான் பகவானை வேண்டிக்கிறேன் வாணி.
ஒரு குறைய வராது, கடைசி வரைக்கும் நீ என் கூட தான் இருக்க போற, எனக்கு துணையா. உன்கிட்ட என்னமோ சொல்லணும்னு நினைச்சேன், நீ வந்த உடனே என்னென்னமோ பேச்சே மாறி போச்சு. ஆ, அன்னைக்கு கோயம்புத்தூர் போறேன்னு எங்க வீட்டுக்கார் கிளம்பி போனாரே, நீ கூட ரேஷன் கார்டு மாத்தணும்னு போனியே.
ஆ ஆமா.
ஆ, நீ அந்த பக்கம் போற, இந்த பக்கம் வந்து நிக்கிறார் மனுஷன்.
அப்ப ஒரு கோயம்புத்தூர் போகலையா?
அது ஏன் கல்யாணி கேக்குற? ஃப்ளைட் டிக்கெட்டை சூட்கேஸ் உள்ள வச்சிருக்காரு, சூட்கேஸ் மறந்து வீட்லயே வச்சுட்டாரு. அப்புறம் எங்க போறது?
ஐயோ, அப்புறம்
பாதி வழியில ஞாபகம் வந்து அவசர அவசரமா திரும்பி வந்தாரு. பாவம், அவருக்கு என்னை தனியா விட்டு போறேமேன்ற கவலை. நீ இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா அவரை பார்த்துருக்கலாம்.
அவர் வருவாருன்னு தெரிஞ்சிருந்தா இருந்திருப்பேனே. நானும் அவரை பார்க்கணும்னு நினைக்கிறேன். அது என்னவோ தெரியல, தட்டி போயிட்டே இருக்கு.
எங்க எழுந்துக்கிற?
உன்னோட பேசிகிட்டே இருந்தேன்னா வீட்டு வேலையில யார் கவனிக்கிறது? பண்ணிட்டு வந்துடுறேனே.
அவ்வளவுதானே, அதுக்கெல்லாம் ஒன்றும் அவசரம் இல்லை. ஒரு நிமிஷம் இங்கேயே உட்காந்துட்டுற, வந்துடுற, எழுந்திருக்கூடாது. ஆ
என்ன உக்காருன்னு சொல்லிட்டு இவ எங்க போறா?
கல்யாணி எழுந்துக்கோ. அன்னைக்கே கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீ அவசர அவசரமா ஓடிட்ட. இந்தா வாங்கிக்கோ.
நேக்கு எதுக்கு இதெல்லாம் வாணி?
புடவை எதுக்குன்னு கேட்கிற முதல் பொம்பளை நீயா தான் இருப்ப. எடுத்துக்கோமா. எங்க வீட்டுக்கார் ரெண்டு புடவை வாங்கிட்டு வந்தாரு, எனக்கு ஒண்ணு போறோம். இந்த பொடி கட்டத்தை பார்த்த உடனே எனக்கு ஒன்னு ஞாபகம் வந்துச்சு. உனக்கு தான் பொடி கட்டம் பிடிக்குன்னு சொன்னியே, இந்தா. நல்லா இருக்குல்ல?
நோக்குன்னு ஆசையா வாங்கிட்டு வந்திருப்பார் உன் ஆத்துக்கார். இதை போய் நேக்கு கொடுக்குறியே.
எனக்கு தான் எடுத்து வந்திருக்காரு. இப்ப நீ கட்டினா நான் கட்டினா என்ன? ஐயோ, நான் ஒரு மடச்சி மஞ்சள் குங்குமம் இல்லாத வெறும் புடவை கொடுக்குறேன் பார். இரு எடுத்துட்டு வரேன்.
இந்த புடவையில் நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா? என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இவ்வளோ அழகான கல்யாணி எனக்கே சொந்தம்னா கர்வமாக கூட இருக்கு.
சரி, பொடிக்கட்டம் போட்ட புடவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் எப்பவோ சொன்னதை ஞாபகத்தில் வச்சுட்டு வாங்கிட்டு வந்திருக்கேளே. நம்ம அக்ரஹாரத்திலே ரொம்ப ஏழ்மையான குடும்பம் எங்க குடும்பம்தான். உங்களை மாதிரி பணக்கார வாத்து கல்யாணத்துக்கு சமையலுக்கு போய் அதுல வர வருமானத்துல தான் எங்க குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பொண்ணை உங்க ஆத்து மாட்டு பொண்ணா ஏத்துப்பாளா சொல்லுங்க?
ஏழை பணக்காராங்கிறது மனுஷால ஏற்படுத்தினது. உனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு, அவ்வளவுதானே. நீ ஏழையா பணக்காரியான்னு பார்த்தா நான் உன் கூட பழகினேன். பெரியவள்கிட்ட சொல்லி பார்ப்போம், ஒத்துண்டாள்னா சரி, இல்லை கர்நாடகமாக தான் இருப்பேன்னு சொன்னால்னா பேசாமல் கண்காணாத இடத்துக்கு போய் கல்யாணம் பண்ணிட்டுருவோம்.
ஐயோ, அப்படியெல்லாம் பண்ண வேண்டாங்க. மத்தவா பண்ற தப்ப நாமளும் பண்ணணுமா? பெத்து இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்குன பெரியவாளோட மனசை நோகடிச்சா நாம நன்னாவே இருக்க மாட்டோம். சீக்கிரமா எங்களுக்கு ஒரு வழியை காட்டு.
ஆ ஐயோ, என்னம்மா அது? ச்சே,
நீங்க ஆசையா வாங்கி கொடுத்த புடவையில நெருப்பு பட்டுடுத்து, எனக்கு பயமா இருக்கு.
அடி போடி அசடே, ஆயிரம் புடவை நான் உனக்கு வாங்கி கொடுக்க போகிறேன். அந்த நெருப்புக்கு தெரியுமா இது சிவமணி ஆசையாக கல்யாணிக்கு வாங்கி கொடுத்த புது புடவைன்னு? இது பாரு, எதுக்கு தான் பயப்படணும்னு ஒரு எல்லை இருக்குது. அனாவசியமாக மனசு போட்டு குழப்பிக்காத, நமஸ்காரத்தை பண்ணிட்டு வா.